Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது நீர் ராசியான மீனத்திலிருந்து காற்று ராசியான கும்பத்திற்கு ராகுவும், அதே போல நில ராசியான கன்னியிலிருந்து நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு கேதுவும் இடம்பெயர்கின்றனர். இது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் ராகு கேது பெயர்ச்சினால கும்ப ராசியினர் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்னு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி மீன ராசியிலிருந்து கும்ப ராசியும், அதே மாதிரி கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசியும் ராகு கேது இடம்பெயருது. இது கும்ப ராசியிலே ஜென்மத்துல ராகு வராரு. அதாவது ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல குருவோட சாரத்துல பயணத்தை தொடங்குறாரு. கேது உத்திர நட்சத்திரத்துல சூரியனோட சாரத்துல பயணத்தை தொடங்குறாரு. இது கும்ப ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் திங், உங்களுக்கு குருவோட பெயர்ச்சியும் சரி சனியோட பெயர்ச்சியும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை தான் இருக்கு. இதனால லாஸ்ட் 2 இயர்ஸ் நீங்க கடந்து வந்த பிரச்சனைங்க, லாஸ்ட் 2 இயர்ஸ் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், அது எல்லாமே இப்ப சரியாக தாங்க போகுது. அதே மாதிரி லாஸ்ட் 2 இயர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாவே ஏற்பட்டிருக்கும். நீங்க பண்ணாத தப்புக்கெல்லாம் நீங்க வந்து பழி ஏத்துக்கிட்டு அதுக்காக அவமானப்பட்டு அதுக்காக நீங்க கூனி குறுகி அழுது கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்ப சரியாக போகுது. ஏன்னா குருவோட பார்வை இடம்பெறதுனால. அதே மாதிரி சனி 2ஆம் இடத்துல இடம்பெறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி உங்களோட வார்த்தைகள் வன்மம் அதிகமாகலாம். வார்த்தை கொஞ்சம் தடிமனா ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. மத்தபடி ஜென்மத்துல இருக்க ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. ஏன்னா குரு பார்வை இடம்பெறதுனால நீங்க இன்னும் கொஞ்சம் ஷைன் ஆவீங்க. உங்களுக்கு வந்து குழப்பங்கள் ஏற்பட்டாலும் தெளிவான சிந்தனை கிடைக்கும். கும்பராசினர் பல பேர் வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கடந்த 2 வருஷமா வேலை கிடைக்காம இருந்திருக்கும். நிறைய பேர் வேலைக்கு சரியான வேலை கிடைக்கலையேன்னு புலம்பிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த மே மாதத்துல இருந்து ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை அமையும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றம் ஏற்படும், உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி லவ்வர்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைனால பெரிய பிரிவு ஏற்பட்டிருக்கும். ஒரு சின்ன வாக்குவாதத்தினால உங்களுக்குள்ள ஒரு டிவோர்ஸோ உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரிவு ஏற்பட்டு அதனால நீங்க பேசிக்காம கூட இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல முடிவா தான் இருக்க போகுது. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா திரும்பவும் சேரத்துக்கு சான்ஸ் இருக்குங்க. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நிறைய பேருக்கு பிரேக்கப் ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தா சரி பண்ணிட முடியும். கேது 7ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து சூரியன் சாரத்துல இடம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அமைப்பா தான் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பு பிரேக்கப் இருந்தாலும் சக்சஸ் ஆகிறதுக்கு திரும்ப ஒண்ணு சேர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஓகேங்க. கேது வந்து சூரியன் சாரத்துல உத்திர நட்சத்திரத்துல செப்டம்பர் வரைக்கும் பயணம் செய்யறாரு. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்துல சுக்கிரன் சாரத்துல பயணத்தை தொடங்குறாரு. இது நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்கும். அதே மாதிரி ராகு பூரட்டாதி நட்சத்திரத்துல குரு சாரத்துல டிசம்பர் வரைக்கும் பயணத்தை தொடங்கிட்டு அதுக்கு அடுத்ததான் ராகுவோட சாரத்துல சதய நட்சத்திரத்துல பயணத்தை தொடங்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது எப்படின்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் சரியாகும். மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் மேரேஜ் இப்போ கூடி வரும். அதே மாதிரி குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க, ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா குழந்தை வரன் அமையும். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகணும், படிப்புக்காக முக்கியமா வெளிநாடு வெளி மாநிலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு டிராவலிங் ரொம்பவே நல்லா இருக்கு. வேலைக்காக வெளிநாடு போறவங்களுக்கும் நல்ல சம்பாத்தியத்தோடு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிடும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு நல்ல அருள் பெற்று வருவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கைய செலுத்துங்க. அது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்னு யாரெல்லாம் பிளான்ல இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ டிசம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதோ இல்லை வீடு புக் பண்ணுறதோ வீடு கட்ட ஆரம்பிக்கிறதோ அதுக்கான அமைப்பில் உங்களை ஈடுபடுத்திப்பீங்க. வண்டி ஏதாவது ரெனோவேட் பண்ணுறதோ இல்லை புது வண்டி வாங்குறதோ கும்பராசினருக்கு நெக்ஸ்ட் இயர் ஆரம்பத்துலேருந்தே ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ ஏப்ரல் மந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பணத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இவங்க கையில நல்ல பணப்புழக்கம் இருக்கும். அதே மாதிரி இவங்க புதுசாக ஏதாவது போட்டியில கலந்துக்கிறாங்க, போட்டி தேர்வில் ஏதாவது வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாமே இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு குரு பார்வை ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சனியோட இடமும் இப்போ நல்லா தான் இருக்கு. கும்ப ராசினருக்கு புது தொழில் தொடங்குறவங்களுக்கும் சரி, இல்லை வேலையில சேர்ந்தவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஓராண்டு காலம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சனியோட அமைப்பும் சரி, அதே மாதிரி குருவோட அமைப்பும் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டா இருக்கிறதுனால இவங்களுக்கு ராகு கேதுவோட அமைப்புனால எந்த பெரிய பாதிப்புகளும் ஏற்படாது. ஸோ இவங்க இந்த காலகட்டத்துல இவங்களோட முன்னேற்றத்துக்காக மட்டும் பாடுபட்டாலே போதும். குருவோட அனுகிரகம் இவங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கிறதுனால கண்டிப்பா சக்சஸ் ஆக போகுது. அதே மாதிரி குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க, கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க, புதுசா ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்ணணும், இல்லை நான் வேலைக்காக நான் வந்து புதுசா ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னா அதுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நீங்க உங்க முயற்சியை மட்டும் தொடர்ந்து விடாம எடுக்கணும். ஏன்னா இன்னும் ஏழரை சனி உங்களுக்கு முடியல, ஓகேங்களா? அதனால நீங்க உங்க முயற்சிகளை தொடர்ந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். சில சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டாலுமே அது உங்களுக்கு சக்சஸ் ஆக தான் போகுது. அதனால நீங்க உங்க முயற்சிகளை எப்பவுமே தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கறதுனால ராகு கேது பெயர்ச்சினால எந்த ஒரு தடங்களும் ஏற்பட போறதில்லை. அதுவும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கு.